இந்த கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுப்பது சம்பந்தமான விவாதம் வருது எப்ப இருந்து இலங்கை விடுதலை பெற்றது வந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க கடற்படை தலை அமைக்கிறதுக்கு அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பிரதமர் நேரு சொல்றாரு பாரு இந்த சின்ன தீவின் பேரில் எங்களுக்கு எனக்கு எந்த அக்கறையும் இல்லை யாருக்கு அவங்க அப்பெஞ்சத்து இல்ல ஏய் நான் சில சமயம் நானா பேசும்போது நம்ம மாட்டேன் தான் அதை எடுத்து படிக்கிறேன் ஏன்னா நான் பார்த்து படிக்கிற பழக்கம் இல்லை இதை நீ பார்த்துக்கிறனுங்கிறதுக்காக படிக்கிறேன் இந்த சின்ன தீவின் பேரில் எனக்கு அந்த முக்கியத்துவம் இல்லை மேலும் அதன் மீதான நமது உரிமையை விட்டு வித்துக்கு விட்டு கொடுப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை ஏன் அவருக்கு அது சம்பந்தமில்லை பார் ஐயா பெருமகனார் நேரு அடுத்த ஒரு அடுத்த ஒரு தானே தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் முத்தமிளர் இங்க பார் ரா இங்க வர்றா கீழே வர்றா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு அக்டோர் பதினைஞ்சில் பதினாறு இதில் கொழும்பில் இந்திய ஸ்ரீலங்கா அரசியலின் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதற்கு முன்பே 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 அக்டோபர் பதிமூணு பதினாலாம் தேதிகளில் அன்றைய தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தமிழின தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் முத்தமிழ் அறிஞர் வித்து பிழைத்தவர் அவர்கிட்ட பாராடை முத்தமிழ் கருணாநிதியிடம் கலந்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது சிறிலங்கா அரசுடனான பேச்சுவார்த்தையில் அதனுடைய செய்திகள் அதாவது சாரம் சாரம் அனைத்து முதல்வருக்கு தெரிவிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது அதில் இந்திய ஸ்ரீலங்கா அரசுகள் எடுக்கும் முடிவுக்கு முழு ஆதரவை அளிப்பதாகவும் தமிழ்நாட்டில் உள்ள சூழ்நிலையை அனுசரித்து வெளிப்படையாக திறந்த நிலைப்பாட்டை அறிவிக்க இயலாது என்றும் தமிழ்நாட்டில் இருந்து எந்த எதிர்ப்பும் தீவிரமடையாமல் பார்த்துக் கொள்வதாகவும் உறுதி அளித்தார் இவ இங்க கச்சத்தை வாயில் அரிசியை பொருள் படுத்த கிடக்கிறாங்க ஒன்னு நடந்துருச்சு தப்பு நீ என்னோட பிறந்தது நான் உன்னோட பிறந்த ரெண்டுல ஒன்னு தவறு நடந்துச்சு இவன் எப்படி மீட்பான் அவன் எப்படி மீட்பான் நீ தான் ஐநூறு இருநூறு கொடுத்தா கூட போய் நிக்கிற ஐநூறு கொடுத்தா உன் மதிப்பு மிக்க உரிமையா விக்கிற அப்புறம் உனக்கு என்ன மதிப்பு இருக்கும் கட்சத்தீவை எப்ப அவன் கூட பண்ணி நீங்க வந்து இப்போ நீ ஒரு அஞ்சு வருஷம் என் தம்பி சொல்ற மாதிரி என்கிட்ட கொடு தெரியாம கூட நீ ஓட்டு போட்டு படுத்துற ஒரு நிறைந்த போதையில கூட எனக்கு போட்டுரலாம் போட்டு மயக்கத்துல போட்டு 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 ஒரு ஒரு தடவை தெரியாம கத்திர ஒரு தடவை போட்டு தான் என்னை ஒரு தடவை உட்கார வச்சுதான் பார்க்கு வர்ற சட்டசபை கூட்டுறோம் ஒரு அரை மணி நேரம் பேச்சுற இந்த நாடு நாடாவதற்கு முன்பு நினைத்து வாழக்கூடிய பூரிகூடிய மக்கள் இந்திய நாடு எங்கள் நாடு பாரத நாடு பைந்தமலர் நாடு கச்சத்தீவு எங்களுடைய தாய் நிலம் எங்களுடைய பாட்டன் எங்கள் மூதாதை சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம் தமிழரின் தாய் நிலம் அதை இளங்க சிங்கள அரசிற்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டது அன்றைய காங்கிரஸ் அரசு இந்திரா காந்தி எங்களுடைய வாழ்வுரிமை பறிபோய் விட்டது கச்சத்தீவு எனக்கு என்றால் கடல் பரப்பு தூரம் கச்சத்தீவு அவனுக்கு என்றால் கடற்பரப்பு அவளுக்கு தூரம் அதனால் கச்சத்தீவை மீட்க வேண்டும் தொடர்ச்சியாக மீனவச் சொந்தங்கள் படுகொலை செய்யப்படுவதும் பறிக்கப்படுவதும் வலையை கிழித்து சிறைப்படுத்தப்படுவதையும் பார்த்து கொண்டு கொண்டு ஆரம்பிக்க தமிழ் மக்கள் வாழ்வதில் அர்த்தம் இல்லை அறுப்பதை பார்க்க நாங்கள் இந்த பதவிக்கு வரவில்லை தாலி அறுப்பவன் தலையை அறுப்பதுதான் மான தமிழ் மக்களின் மானமும் வீரமும் ஆரம் அதனால் இந்திய பேரரசிற்கு இந்திய ஒன்றிய அரசிற்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் காச்சத்தீவை திருப்பி எடு முடியாது இலங்கை உங்கள் நட்பு நாடு சிங்களர்கள் உங்கள் நண்பர்கள் என்றால் நான் யார் நான் யாரு அமை நான் யாரு உனக்கு சொல்லு நான் யாரு இலங்கை சிங்கள நண்பர் என்றால் நான் யார் என்னையை தாண்டி இலங்கை உனக்கு நட்பு நாடு சிங்களன் உன் நண்பன் என்றால் அவனை வைத்துக்கொள் என்னை விட்டுவிடு நாடு விடுதலை பெறுவதற்கு அடிமைப்பட்டு கிடக்கும் போது ஏந்தி தூக்களை தொங்கி செக்கெழுத்து சிறைவட்டு ரத்தம் செய்து போராடி மாண்டமரவர்களின் மக்கள் நாங்கள் விடுதலை பெற்றவர்கள் இந்த நாட்டின் சட்டத்திட்டம் இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு வாக்கு செலுத்தி வரி செலுத்தி வாழக்கூடிய தமிழ் தேசிய நமக்கள் எங்களின் வரலாற்று பகைவன் சிங்களன் அவன் வேண்டுமானால் நீ அவனை வைத்துக்கொள் நான் வேண்டுமானால் என்னை வைத்துக்கொள் அவனை விட்டுவிடு அவன் வேண்டுமானால் அவனை வைத்துக்கொள் என்னை விட்டுவிடு ஒன்று நீயே முடிவிடு கச்சத்தீவை எடு இல்லை என்றால் என்னை பிரித்துவிடும் இது சட்டசபையில் தீர்மானம் மாநில அரசு போடுகிற சட்டங்களை நாங்கள் மதிக்க வேண்டியதில்லை அப்ப நீ போடுற சட்டத்தை நான் என்ன என் வரி வேணும் என் நக்கி திம்ப இந்திய பெருமிட இந்த நாட்டின் பொருளாதாரத்தை நிரப்புவதிலே மராட்டியன் முதலிடத்தில் மாட தமிழன் இரண்டாவது இடத்திலே வெக்கமா என் வரிய இருக்க எப்படி வர ஒரே இவர் சொல்வார்கள் அதனால் மாதிக்க முடியாது பார்த்தீர்களா இவர்களை விடக்கூடாது தமிழ் தேசியர்கள் பிரிவினைவாதிகள் தனிநாடு என் தாய் நிலத்தில் ஒரு பகுதியை சிங்களனுக்கு நீ தாத்த தாரை வார்த்தது தவறு கொடுமை பிரித்து அதை எடுத்து என் நிலப்பரப்போடு சேர் என்று சொல்கிற நாங்கள் பிரிவினைவாதிகள் கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற நீ தேசியவாதியா அடுத்த தீர்மானம் நீ என்ன செஞ்சு விடுவ ஆரி ஆட்சியண்ணடா செய்வ ஆட்சியை கிளப்ப மறுபடியும் தெருதில் வப்பில்லடா நாங்க நாங்கள் இங்க மான மானத்தமிழச்சி மாறில் பால் குடிச்சு மானமும் வீரமும் அறமும் உயர்ந்து வாழ்ற மரவர் கூட்டம் கோடி கோடி அன்னைக்கு ஒரு ஓட்டு நீ வாங்க முடியாது மொத்தமா நாங்க தான் அன்னைக்கு நூற்றி பதினேழு இடம் என்று நாங்கள் ஜெயிச்சிருந்தோம்னு வச்சுக்க இப்போ இரநூத்தி முப்பத்து நாங்க தான் நீ ஒரு விட்டு பாரு எப்படி அப்படி சண்டை போட நிமிந்து நிக்க வீர மரவன் ஒருத்தனும் இல்ல வந்து நாங்கள் வரி கொடுக்க முடியாது என்று சொல்ல எவ்வளவு நேரமாகும் அந்த நேரம் எப்பயா எப்ப இப்படி ஒரு கொடுமை நீ வாசமா சிக்கிக்கிட்ட தம்பி சிக்கிக்கிட்ட இன்னும் வரவங்க அடுத்த தடவை அவங்க தானா என்ன பாடுபட்டாலும் நீங்களை ஒழிச்சு போடணும் என்ன பாடுபட்டாலும் ஒழிச்சு போடணும் ஒரே வழி வழிதான்டா இருக்குது நம்ம வெல்றதா கேரள மீனவனை அவன் தொட பாய்ப்புற மாதிரி நம்ம மீனவர்களை அவன் தொட பாய்ப்புறான் என்ன பண்ணுவா சீமான் நெய்தல் படை கட்டணா இவர் என் தம்பியோட சொன்னா அதிபரா இவர் எப்படி பண்ணுவாரு என்ன ஸ்டாலின் போலீஸுக்கு ஆள் எடுக்கிறாரு அப்படி அதிபரா அவர் எப்படி இருக்கிறாரு எப்படி இருக்கிறாரு ஏன் நான் சொன்ன நீ சிரிச்ச ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி எப்படி நடத்துவேன் புத்தகம் வெளியிட்டே ஜிரிச்ச அதை பினராயி விஜயன் நெய்தல் படைன்னு ஒன்னு கட்டி அது பேர பேரணியில அவர் போய் வணக்கம் செலுத்துறாரு ரசிக்கிற நெய்தல் படை கட்டிட்டார் நாம நெய்தல் படைன்ட்டோமா அதை அப்படியே காப்பி கூடாதான் நெய்தல் மீட்சி இயக்கம் நெய்தல் மீட்சினா மீட்சினா யார்ட்ட அடமானம் இருக்கு நகை அடமானம் வைக்கணும் மீட்கணும் யார்ட்ட இருக்கு நீங்க தான் அடமானம் வச்சா நீங்க தான் யார்கிட்ட நம்ம தான் நம்ம சொன்னால் பரவாயில்ல மீட்கனு முடியாது இவங்க மீட்சி இயக்கம் போ நம்ம சொல்கிறோமா அது மக்கள் அதை அதை ஆதரிக்கிறானா அதனால அதுக்கு ஒரு வார்த்தை